போகலையா கடைசி வரைக்கும்? அகிலன், படத்துக்கு போனீங்களா? புது வருடம் இல்லை, சோகமான வருடம். என்னாச்சு தேவிமா? என்ன வீட்டில் எதுவும் சண்டையா? என்ன ஆச்சு? எதுவும் ப்ராப்ளமா? ஹரிஹரன், உங்கள் லைவில் வல்லல அதான். உங்கள் லைவில் வல்லைல அதானா? புரியல தம்பி. ஹரிமா, என்ன போடுறீங்க தங்கம்? பழனி தம்பி, ஷாம் வணக்கம் தம்பிமா அப்படி சொல்கிறாங்க. அகிலன், ஆ ஓகே. ஷாமுக்கு வணக்கம் தம்பின்னு சொல்கிறாங்க பழனி தம்பி. தேவி அக்கா, உங்கள் தம்பி மட்டும் எல்லாம் பேசுவார், நீங்கள் பேசக்கூடாதா? ஐயோ ஐயோ! அக்காவுக்கு எந்த பாதகமும் வந்துடக்கூடாதே அப்படின்றதுக்காக தம்பி அக்காவுக்கு கோளாறு சொல்கிறாரு, அவ்வளோதான். நல்லது தானே சொல்கிறாப்புல பழனி. அக்கா நல்லது சொன்னால் யார் சொன்னாலும் கேட்டுக்கிருவேன் தேவி. அப்படி எனக்கு தோணலை, எனக்கு நல்லதாக தோணலைன்னா நான் அவங்களையே அவங்க சொல்கிறத நான் கேட்க மாட்டேன். எனக்கு மேக்ஸிமம் பழனி எது சொன்னாலும் நன்மையாகவே இருக்கும். என்னன்னே தெரியல, பழனி எது சொன்னாலும் அக்கா கேட்குறேன். எனக்கு ஒன்றுமே புரியல. பழனி சொன்னால் ஓகே, அப்படி தான் போயிட்டுருக்கேன் அக்கா. நீ வந்த நேரக்கிருந்து அப்படி தானே தேவி இருக்கேன். ஆனால் பழனி தான் என்னை அவாய்ட் பண்ணுறாப்புல. இந்த இன்னைக்கெல்லாம் லைவ் 1 மணி நேரத்துக்கு அப்புறம் வர்றாப்புல. எனக்கு எப்படி இருக்கும் அந்த பழனி வரலன்னு? ஆ அக்கா, உங்கள் தம்பி மட்டும் எல்லாம் பேசுவார், நீங்கள் பேசக்கூடாதா? சிரிக்கிறீங்க. ஓகே, கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவேன். ஓகே தம்பி, ஓகே ஓகே. ரோஸ் கியூட். ஆ ஆமாம் ஆமாம், நல்லா இருக்குல்ல தம்பி ஹரி, சூப்பராக இருக்கு பாருங்க. பழனி தம்பி, நைட்டு சாப்பிட்டீங்களா? இனிமேல் தானா ஹரி? பழனி தம்பி, லைக்கு மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. சேனல் பிடித்திருந்தால் லைக்கை போடுங்க நண்பர்களே. ஆமாம். இதை போட்ட இது இதை இப்போ இதில் வைக்கலாமா ஃப்ரண்ட் பேஜில்? வேணாம், இருக்கட்டும். ஓகே, thank you தம்பி, பழனி தம்பி. தேவி, நீங்கள் தான் புது வருடம் எப்படி போனது என்று கேட்டீங்க. அதுக்கு தான் சொன்னேன். அதுதான் என்னாச்சுன்னு கேட்டேன் தேவிமா. என்னாச்சு? ஏன் அப்படி சொல்கிறீங்க? இன்னைக்கு வேற எங்கே வெளியில் எங்கேயும் போகலையா? ஏன் இன்றைய நாள் எப்படி போச்சு? ஏன் நாசமாக போச்சுன்னு சொன்னீங்க? அப்படி சொல்லாதீங்க. இன்றைய முதல் நாள், வருடத்தில் முதல் நாள். இன்னைக்கு நடக்கிறதா வருஷமெல்லாம் நடக்கும். அதனால நல்லதே நடக்கும்னு நினைப்போமே. ஏன் தேவி?
ஓகே. அக்கா சும்மா சொன்னேன். ஒண்ணும் பிரச்சனை இல்ல. நான் தான் பிரச்சனை அக்கா. நீங்க தான் பிரச்சனையா? தேவி, நீங்க காலையில் லைவில் போட்டீங்க. என்னது லைவில் வர முடியல பேச, அதான் சொன்னேன். காலையில் அக்கா லைவ் போடல தங்கம். மதியானம் தான் போட்டேன். மதியம் 12 மணிக்கு தான் லைவ் போட்டேன். இன்னைக்கு காலையில் லைவ் போடல. நான் கோயிலுக்கு போயிட்டேன். சரிங்களா? மதியம் 12 மணிக்கு தான் லைவ் போட்டேன். காலையில் நாளைக்கு போடுவோம். ம். அதனால அதை தான் சொல்கிறீங்களா ஹரி? ஓகே ஹரி. கண்டிப்பாக அக்கா. உங்களுக்கு எப்போ ஃப்ரீ டைம் கிடைக்கும் ஹரி தம்பி? ஹரி சொல்லுங்க ஹரி. லைக் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. சேனலை பிடித்திருந்தால் லைக்கை போடுங்க நண்பர்களேங்கிறாங்க. ஓகே. நீங்கள் தான் புது வருடம் சொல்கிறாங்க பழனி தம்பி. ஓகே. புது சரி, இதெல்லாம் படிச்சிட்டேனே. நீங்கள் லைக் போட்டீங்க, அதான் வர முடியல பேச, அதான் சொன்னேன். ஓகே தம்பி. 12 மணிக்கு அக்கா லைவ் போட்டேன் தம்பி இன்னைக்கு கோயில் போயிட்டு வந்து. தேவி, பழனி நீங்கள் அம்புட்டு நல்லா வரா என்னன்னே தெரியல தேவி. உண்மையாலுமே இந்த வரலைனாலும் என்னை திட்டிட்டு கூட திருப்பியும் பழனி கூட நான் பேசுவேன். என்னன்னு தெரியல. அதாவது தம்பி மேலே அவ்வளோ பாசம். அதை பழனி புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறாப்புல தேவி. அதுதான் உண்மை. ஹரி தம்பி சூப்பர். ஆமாம் தம்பி, சூப்பர் தம்பி. அக்கா மதியமா? அதான். மதியம்தான். ஆமாம், மதியம்தான் அக்கா லைவ் போட்டேன். நாளைக்கு 9 மணிக்கு போடுவேன் தம்பி. நாளைக்கு 9 மணி இல்லாட்டினா நான் போஸ்ட்டில் போடுறேன்ப்பா. கம்யூனிட்டி போஸ்ட்டில் எப்போ லைவ் போடுறேன்னு டைம் போடுறேன். அதை பார்த்து வாங்க சரியா? எனக்கு டைமே ஒத்து வர, ஒரே டைம் போடலான்னா ஒத்தே வர மாட்டேங்குதுப்பா. வீட்டில் வேற பிரச்சனை. அவங்க என்ன இதில் பொழுதன்னைக்கு இதே வேலையாக இருக்கேன்னு வைகிறாங்களா? என்ன செய்கிறது? நமக்கு கிடைக்கிற நேரம் போட்டுக்கிற வேண்டியதே, அவ்வளோதான். ஆள் இல்லாத நேரம் தான் ஃப்ரீயாக பேச முடியுது.